எந்திரங்கள் நீங்க யோகங்கள் தர, ஞானங்கள் தர, செல்வங்கள் தர, ஐஸ்வர்யம் தர, மகாலட்சுமி சக்தியான யோக பிரபஞ்ச பெருக்கு சக்தி பூமியில் வாழ்கின்ற அண்டர்கள் இரண்டமெல்லாம் அகில பூமி சக்தியும் காத்திரட்சிக்கும் ஏகாந்த பூமி மண் வசியம் இருக்கின்ற இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை கர்மாக்கள் நீங்கி ராமேந்திர ராமச்சந்திர வீட்டுக்கு இருக்கக்கூடிய மாந்திரிகம் பில்லி சூனியம் கந்திஷ்டி போறாமை எதிராளி கட்டுகள் சாபங்கள் மண் சாபம் பெண் சாபம் நீங்க, தீய சக்தி நீங்க, முன்னோர்கள் குலப்பாவங்கள் நீங்க, முனீஸ்வர சக்தி உயர்ந்து நிற்க, குடும்பம் ஆரோக்கியமாக வாழ, சுப்பிரமணிய முத்துலட்சுமிக்கு ஆரோக்கியம் தர, முத்துலட்சுமி அம்மாவுக்கு இன்னும் ஞானங்கள் ஆரோக்கியம் தர, கை கால்லாம் ஏங்க, அவங்களுடைய உடம்பு நல்ல தானாகவே தானே தானியங்கிய செயல்பட, நல்ல உணவு ஆரோக்கியம், கை கால் நோய் நொடி இல்லாத இருக்க, அவங்களுக்கு இருக்கிற கந்திஷ்டி பொல்லாமல் போறாமல் விலக, மாயங்கள் மந்திரங்களுக்கு அறிய, தீமைகள் பில்லி சூனியங்கள் அறிய, தீய சக்திகள் எரிய, மந்திர சக்திகள் எரிய, இந்த மண்ணுக்கு இருக்கிற போராம பொத்திரிகள் அறிய, விபரீதமான கண்டங்களை எரிய, பா பாவ கர்மாக்கள் நீங்க, தீய சக்திகள்.
ஜமுனாக்கு ஜமுனாக்கும் கண் திருஷ்டி ஜமுனாக்கும் கண் திருஷ்டி ஜமுனாக்கும் கண் திருஷ்டி வேலைக்கு போகுது.
ஆ ஆ அது ஆ ஆ ஜம் கிட்ட வந்து சொல்லு.
ஜமுனா ஜமுனா அதுக்கும் கண் திருஷ்டி வேலைக்கு போகிறதுக்கும் வேலைக்கு போகிறதுனா.
ஜமுனா என்ற பெண்ணுக்கும் கந்திஷ்டி போறாம வேலைக்கு போகின்ற ராம ராமச்சந்திர ராம ராமச்சந்திரருக்கும் போறாம பொச்சிருப்புகள் நிறைய வேலை வருது, காசு கொடுக்க மாட்றாங்க, ஏமாத்துறாங்க போன்ற தீயவர்கள் கொடியவர்கள் வேலை ஒன்று பக்கம் வாங்குறது காசு.